இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை. ஏசாயா 54ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். ஒரு மனிதன் தன்னுடைய கடைக்கு முன்பாக ஒரு விளம்பர பலகையை வைத்திருந்தான். உங்களிடம் பயன்படாமல் இருக்கும் எந்த பொருளையும் என்னிடம் கொண்டு வாருங்கள், அதனை உங்களுக்கு பயனுள்ளதாக்கி தருகிறேன் என்று அதில் எழுதியிருந்தது. அந்த மனிதனிடம் எதற்கும் பிரயோஜனமற்ற எந்த பொருளை கொடுத்தாலும் அதனை ஒரு நல்ல பயனுள்ள பொருளாக மாற்றிவிடும் கலைத்திறனும் ஞானமும் இருந்தது. ஒரு நாள் வாழ்க்கையில் விரக்தியடைந்த வாலிபன் ஒருவன் அவனிடம் வந்தான். ஐயா, என்னை எதற்கும் பிரயோஜனம் இல்லாதவன் என்று என் பெற்றோர்கள் கூறிவிட்டனர். என்னை நீர் பிரயோஜனம் உள்ளவனாக மாற்ற இயலுமா என்று கேட்டான். அதற்கு அந்த மனிதன், பொருட்களைத்தான் என்னால் பயனுள்ளதாக மாற்ற முடியும். உன்னை போன்றவர்களை பயன்படுத்த தேவனால் மட்டுமே முடியும். நீ போய் ஜெபம் செய் என்று பதிலளித்தான். ஆம், எனக்கு அருமையானவர்களே, தேவன் மட்டும்தான் பயன்பாடற்று போன ஒரு மனித வாழ்வை பயன் மிக்கதாக மாற்ற முடியும். யாருக்கும் வேண்டாம் என்று வீசப்படும் வாழ்க்கைதனை தேவனால் மட்டுமே எல்லோருக்கும் பயனுள்ளதாக மாற்ற முடியும். உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட எந்த ஒரு ஆசீர்வாதமும் மேன்மையும் இல்லாதபடியினாலே குடும்பத்தினரால் பிரயோஜனமற்றவன், ஒன்றுக்கும் உதவாதவன், தண்டம், வேஸ்ட் என்று முத்திரை குத்தப்பட்டு விசாரிப்பாரற்று விரக்தியின் உச்சிக்கே சென்று நான் ஏன் இந்த உலகத்தில் பிறந்தேன் என வாழவும் முடியாமல் சாகவும் முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? அற்புத கலைஞராம் தேவன் உங்கள் பயனிழந்து போன வாழ்வை இன்று பயன் மிக்கதாக மாற்றுவார். வேதாகமத்தில் பக்தன் யோபு அனைத்தையும் இழந்து போனான். ஆஸ்தி, அந்தஸ்து, ஆரோக்கியம் யாவும் போய்விட்டது. அவனது பிரயோஜனமற்ற பரிதாப நிலைமையை பார்த்து அவனுடைய மனைவி தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று ஆலோசனை கொடுத்தாள். ஆனால் யோபுவோ, எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார், நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் பொன்னாக விளங்குவேன் என தேவனை முழு நிச்சயமாய் நம்பினான். தேவன் அந்த பயனிழந்து போன வாழ்வை புதிய வடிவத்தில் ஆசீர்வாதமுள்ளதாக்கினார். ஆம் பிரியமானவர்களே, என்னால் என்ன பயன், என் வாழ்வினால் இனி என்ன பிரயோஜனம் என்ற கேள்விகள் அடிக்கடி உங்களுக்குள் வருகிறதா? விசுவாச கண்களால் உற்று பாருங்கள். தாயின் கருவில் உருவாகும் முன்னே உங்களை தெரிந்து கொண்ட தேவனிடம் உங்களை அர்ப்பணித்து விடுங்கள். தேவன் உங்களை பயனுள்ள பாத்திரமாக மாற்றுவார். நீங்கள் ஆணித்தரமாய் நம்பிய ஆதாரங்கள் அசைந்து போயிற்றோ? கலங்காதிருங்கள். உங்கள் நம்பிக்கையை நல்ல ஆதாரமாம் இயேசுவின் மேல் வையுங்கள். அவர் உங்களை உயர்த்துவார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம்.
எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களில் கூட அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, ஆண்டவரே தங்களை தான் நொந்து என்னால் எந்த பிரயோஜனமும் இல்லையே என்று சொல்லி ஆண்டவரே சமுதாயத்திலே அப்பா குடும்பத்திலே கூனி குறுகி போய் ஆண்டவரே வெட்கப்பட்ட சூழ்நிலையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்திலே வருவீரா ஆண்டு வருகிறோம் ஆண்டவரே. என் தேவன் அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, அவர்களுடைய கர்த்தா வாழ்வை என் தேவனில் உயர்த்துவீராக. பயப்படாதே, நீ வெட்கப்படுவது இல்லை என்று சொன்ன வசனத்தின்படி என் தேவன் தாமே ஸ்தோத்திரம் ஆண்டவர்கள் தலையை நிமிர பண்ணுவீராக. பிரயோஜனமுள்ள பாத்திரமாக என் தேவன் மாற்றும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.